வணக்கம், கீதா சிவலிங்கம். இன்றொரு தகவலில் இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள். பழங்களை எப்போது சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். உணவோட பழங்களை பொதுவாக சாப்பிடக்கூடாது. உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது பழங்கள் வந்து முதல்ல ஜீரணமாகும். உணவு அரை மணி நேரம் கழித்து தான் ஜீரணமாகும். இதனால் செரிமான மண்டலம் வந்து பாதிக்கப்படும். சாப்பிட்ட உடனே வாழைப்பழம் சாப்பிட்றது வந்து தவறான ஒரு பழக்கம். ஆரம்ப கட்டத்தில் எந்த ஒரு தொந்தரவும் வராது. ஆனால் டெய்லி நம்ம உணவு சாப்பிட்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிட்றது வந்து தொடர்ந்துச்சுன்னா படிப்படியாக செரிமான மண்டலம் வந்து பாதிக்கப்படும். நாம் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி பழங்களை சாப்பிட்றது நல்லது. பழங்களை சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து உணவு உட்கொள்ளலாம். நல்லா பசிக்கும்போது பழம் சாப்பிட்றது உடனடி எனர்ஜியை தரும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து உணவை நம்ம வந்து சாப்பிடலாம். ஓர் உணவு வேளைக்கும் இன்னொரு உணவு வேளைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் பழத்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நன்றி.